இங்கேதான் மாயாவதி இருக்கான்னு மக்கள்லாம் பேசுவாங்களே, எப்படி இந்த காட்டை நோக்கி போறது?
யாரோ மனுஷன் உள்ள வர மாதிரி இருக்கு.
ஐயோ, வழி தவறி வந்து விட்டேனா? எங்கே பார்த்தாலும் இருள் சூழ்ந்த மரங்களா இருக்கிறது.
ஐயோ, அந்த காட்டுக்குள்ள இருக்க mayavi இந்த பொண்ணை என்ன கொடுமைப்படுத்த போறானோ தெரியல.
யாரோ மனித நடமாட்டம் போல் வாடை வருகிறதே, யாரா இருக்கும்? இந்த mayavi இருக்கும் காட்டுக்குள்ள பயம்லாம் உள்ள நுழைவதா? யார் அங்கே? யார் அங்கே?
mayavi வந்து விட்டான் எல்லா விலங்குகளும் தெரிச்சு ஓடுகிறது.
யார் அங்கே? கேட்டுக்கிட்டே இருக்கேன்ல, காது கேட்கலையா யாருக்கும்? என்னுடைய கண்ணில் மாட்டினீங்க, உங்களுக்கு இந்த நிமிஷமே சாவுதான். யார் அது? என்ன பெண் வாடை அடிக்கிறது? யார் அது? எவ்வளவு அழகான ஒரு பெண்ணை நான் இதுவரை பார்த்ததே இல்லையே. ஆஹா, எனக்கு இன்னைக்கு அருமையான வாய்ப்பு. இவள் தான் என் இளவரசி. இவளை எப்படியே குகைக்கு கொண்டு போயிட வேண்டியதுதான்.
யார் என்றே தெரியவில்லை, என்னை துரத்துகிறானே. பார்த்தால் அருவருப்பான ஒரு உருவமாயிருக்கிறேன். என்னை விடு.
என் வலையில் தானாக சிக்கியமான் உன்னை நான் விடுவேனா? பெண்ணே, நீ கடைசி முடிய என்னுடைய தான் இருக்கணும். என்ன, உன்னை போன்ற ஒரு அழகிய நான் என் வாழ்க்கையில பார்த்தவே இல்லை. இனிமே இந்த காட்டுக்கு ராஜானா ராணி நீ. வா என்னுடன், அடம் பிடிக்காமல் வா என்னுடன். மரியாதையாக வருகிறாயா, என்னுடைய மாய வித்தியால் உன்னை பறவையாக மாற்றவா?
அவி தன்னுடைய கூண்டுக்குள்ளே மாயக்கோட்டைக்குள்ளே இளவரசி அடைத்தான். இளவரசி செய்வதறியாமல் நடந்து கொண்டே இருந்தாள். ஒவ்வொரு நாளும் அவளுக்கு நரக வேதனையா இருந்தது. மாயாவிடம் எப்படியாவது தப்பிக்கணும்னு தினம் தினம் அவள் யோசனையாகவே இருந்தாள்.
சரி, இனிமேல் அறிவால் தான் மாயாவிய கொல்லணும். அவனுடைய சக்தி எடுத்துட்டா அவன் இறந்துருவான். நம்ம அந்த காட்டுக்குள்ள இருந்து தப்பிச்சிடலாம். மாயாவிட்ட அன்பா இருக்க மாதிரி நடிக்கணும். வந்துட்டீங்களா அன்பு? உங்களுக்காக நான் காத்துட்டு இருக்கேன்.
ஆஹா, உண்மையாவா பெண்ணே? உண்மையாக சொல்கிறாயா? என் காதை என்னை நம்ப முடியவில்லையே. சரி, இன்று என்னுடைய வாழ்க்கையில் மிக சிறந்த நல்ல நாள். பெண்ணே, இந்த சந்தோஷத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ கேள், நான் சொல்கிறேன்.
இதுதான் சரியான சந்தர்ப்பம். மாயாவியின் சக்தி எங்க இருக்குன்னு கேட்டு அவன் அவனிடம் வந்து பறித்து கொண்டால் mayavi இறந்து விடுவான். பின்பு நாம் அந்த கோட்டை விட்டு தப்பிவிடலாம். mayavi, உங்களுக்கு இவ்வளவு சக்தி இருக்கு. இந்த சக்தி பூரா எங்க நீங்க அடைச்சி வச்சிருக்கீங்க? அதை மட்டும் சொல்லுங்க.
பெண்ணே, நீ ஒரு மாய கோட்டை வச்சிருந்தேல சின்னதா, அதனுடைய கோட்டைக்குள்ள ஒரு சிறிய பறவை இருக்கு. அதோடைய கழுத்துல தான் என்னுடைய உயிர் இருக்கு. அந்த கழுத்தை திருகுனா அடுத்த நொடி என்னுடைய சக்தி என்னை விட்டு போயிடும். பறவை பெண்ணே, ஏன் கேட்கிறாய்?
சும்மாதான் அன்பே. ஏனால் என்னை தவிர உங்களை யாரும் கொன்றுவிடக்கூடாது இல்லையா? அதனால்தான். ஏனென்றால் நீங்கள் என் உயிர். கடைசி வரைக்கும் நீங்க எங்களோடே இருக்க வேண்டும்.
சரி, நான் வெளியே செல்கிறேன்.
அரண்மனையில் இளவரசியை அனைவரும் தேடினார்கள். இளவரசியின் தோழிகள் மிகுந்த சோகத்தோடு காணப்பட்டார்கள். மாயாவியின் கூட இருக்கும் தீய சக்தி இளவரசியின் அருகிலேயே நின்றது.
பெண்ணே, இந்த பெட்டியை திறக்க எனக்கு mayavi அனுமதி கொடுத்து விட்டார். அதனால் நீ எனக்கு எந்த தடையும் செய்யாதே. அப்படி உள்ளே இருக்க அந்த பறவையின் கழுத்தை திருகினால் இளவரசி.
என்ன என்றும் இல்லாமல் என் தலை சுற்றுகிறதே. ஐயோ, என்னால் முடியவில்லையே. நான் கடைசி என்னுடைய இளவரசியை விட்டு போக போகிறேன். அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. மீண்டும் என் இளவரசி அடைந்தே தீருவேன்.
இளவரசி சந்தோஷமாக மாயாவியுடன் தப்பித்து தன்னுடைய அரண்மனை நோக்கி ஓடினாள் சந்தோஷமாக.